Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கோவையில் உணவு தேடி வந்த ஒற்றை காட்டு யானை மின்கம்பத்தை சாய்த்த போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ்குமார், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். கோவை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய கிராம பகுதிகளில் காட்டு யானைகள் அடிக்கடி உணவுக்காக உலா வருவது அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு கோவை தொண்டாமுத்தூர் அருகே குப்பேபாளையம் பகுதியில் தனியார் ஒருவரின் தோட்டத்துக்குள் புகுந்த காட்டு யானையானது தோட்டத்திற்கு வழியாக சென்று கொண்டிருக்கும் போது அவ்வழியே அமைக்கப்பட்டிருந்த பொது வழித்தடத்தில் அமைக்கப்பட்டிருந்த மின்வாரியத்தால் போடப்பட்டிருக்கும் மின்கம்பத்தை வந்து சாய்த்திருக்கிறது. அப்போது மின்கம்பத்தில் இருந்து மின் கம்பங்கள் மின் கம்பிகள் அந்த காட்டு யானை மீது விழுந்ததில் உயர் மின்னழுத்தம் பாய்ந்து அந்த காட்டு யானை பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறது. தோட்டத்துக்குள் இறந்து கிடந்த யானை குறித்து தோட்டத்து உரிமையாளர் காலை ஐந்து மணி அளவில் இந்த சம்பவம் தொடர்பாக வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்துள்ள வனத்துறையினர் யானையின் இறப்பு குறித்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. கடந்த வாரம்தான் அந்த பகுதியில் உலா வந்து கொண்டிருந்த ரோலக்ஸ் என்ற காட்டு யானையை வனத்துறையினர் பிடித்து டாப்ஸ்லிப் முகாமுக்கு அழைத்து சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில் அடுத்தடுத்து யானைகள் ஊருக்குள் உலா வருவது அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக இடம் விட்டு இடம் செல்வதற்காகவும் உணவுக்காகவுமே அதிகப்படியான யானைகள் வருகின்றன. எனவே யானைகள் ஊருக்குள் வருவதை தடுக்க வேண்டும் என விவசாயிகள் தொடர் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தற்சமயம் தோட்டத்தில் வழியாக சென்று கொண்டிருந்த ஆண் காட்டு யானை ஒன்று மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.